கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை சாவு, அதனுடைய வேகம், குறிப்பாக சதுசேயர்கள், பது பரிசேயர்கள், தலைமை சங்கத்தாருடைய திட்டத்தில் மிக அருகாமையில் இருக்கிறது. அவருடைய புனிதத்துவமும் அவருடைய வாழ்வு முறையும் அவருடைய புதுமைகளும் அவர் பேசுகின்ற அதிகாரமுள்ள போதனையும் மக்களை வெகுவாக கவர்ந்திழுக்கிறது. எனவே தலைமை சங்கத்தாரால் அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய சுய உருவமும் பயமும் உள்ளுக்குள் கிளம்பிவிட்டது. சுய உருவம் போய்விடும், தங்களுடைய தனித்தன்மை போய்விடும், தாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற மதம் என்ற தனித்தன்மையான ஒரு நிலை போய்விடும். முழுமையாக அவர்களுக்கு ஒரு பயம் வந்துவிட்டது. எப்படியாவது இந்த மனதினை கொன்றுவிட்டால்தான் நாம் நினைக்கின்ற தனிப்பட்ட மதமும் நாம் நினைக்கின்ற கடவுளையும் அவர்கள் வழிபட முடியும் என்று அவர்கள் திட்டம் திட்டுகிறார்கள். ஏதோ யூத மதம் அவர்கள் உருவாக்கிய மதம் போல, யூத குலம் அவர்கள் உருவாக்கிய குலம் போல அவர்கள் வாழ்கிறார்கள். யூத மதத்தின் வழியாய் உலகத்தார் எல்லாருக்கும் கடவுள் மீட்பை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை அவர்கள் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவேதான் அவர்கள் இயேசுவை கொல்ல தேடுகிறார்கள். இயேசுவின் காலத்தில் இருந்த அந்த தலைமை குரு கயப்பா மனிதர் முழுவதும் குலம் முழுவதும் இறப்பதற்கு பதிலாக ஒருவர் இறந்து விடுவது நல்லது என்பதை சொல்ல கடவுள் இந்த வார்த்தையை மீட்பினுடைய பகுதியாய், மீட்பினுடைய வல்லமையாய் ஏற்றுக்கொள்கிறார். அந்த வார்த்தையை அப்படியே உலகம் முழுவதும் இறந்து போகாமல் இருக்க, முழு உலகம் முழுவதும் பாவத்தில் அமிழ்ந்து விடாமல் இருக்க, ஒரே ஒருவர் மட்டும் அந்த பாவத்தை சுமந்து கொள்ளட்டும் என்ற தோரணையில் கடவுள் அதை முடித்து காட்டுகிறார். எனவே இயேசுவினுடைய பிரசன்னம், அவருடைய சிலுவை சாவு முழுமையாக கடவுளுடைய திட்டமாகவும் கடவுள் மனிதனுக்கு கொடுத்த உயர்ந்த கொடையாகவும் இருக்கிறது. ஓ ஆபிரகாமின் பாவமே, ஓ ஆதாமின் பாவமே, இந்த ஆதாமின் பாவம் மீட்பரை கொண்டு வருவதற்கு காரணமாயிருந்தது. எனவே இந்த மீட்பர் பாவத்தில் அனைத்திலுமிருந்து மனிதரை மீட்கிறார். நாம் நம்முடைய இதயத்தை திறந்து இந்த அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும், மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழைக்கிறது இறைவாக்கு. எனவே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவையினால் கொண்டு வந்த மீட்பை நாமும் பெற்றுக்கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் பாவங்களை போக்க மீட்பரை எங்களுக்கு அனுப்பினீரே. அந்த மீட்பர் எங்கள் வாழ்வில் வாழ்கிறார், எங்களோடு தங்கியிருக்கிறார். எங்களுடைய வாழ்வில் நல்லவைகளில் கெட்டவைகளில் அவர் என்று எங்களை பாதுகாக்கிறார் என்ற முழு உண்மையை ஏற்றுக்கொள்ள வரம் தாரும். மீட்பரை நாங்கள் ஏற்றுக்கொள்கிற போது எங்கள் பாவங்கள் அகன்று போகின்றன என்ற உண்மையை முழுமையாக உணர்ந்து வாழ எங்களுக்கு வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.